அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஓபிஎஸ்க்கே அதிக செல்வாக்கு உள்ளது. இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ்க்கு தான் கிடைக்கும். அதிமுகவினுடைய சிவில் வழக்குகளை விரைந்து முடிக்க வேண்டி நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கும் கீழமை நீதிமன்றத்திற்கும் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இதன் அடிப்படையில் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிச்சாமி, அதிமுகவின் உரிமை மீட்பு கழகத்தை நடத்தி வரக்கூடிய ops, பெங்களூர் புகழேந்தி, KC Palaniswami, OPR, Ramkumar Adithan, சூரியமூர்த்தி போன்றோர்களிடமும் விசாரித்து மிக விரைவில் இதற்கான நீதியை வழங்க வேண்டும் என நீதிமன்றம் அறிவுறுத்தி இருந்தது. மேலும் இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு செல்லாது என அறிவிக்க கோரி குருமூர்த்தி அவர்கள் வழக்கை தொடர்ந்துள்ளார். மேலும் பல வழக்குகள் இதே போன்று தொடங்கப்பட்டுள்ளது. அதாவது எடப்பாடி பழனிச்சாமி பொதுச் செயலாளரானது செல்லாது, அவர் பொதுக்குழுவை கூட்டியது செல்லாது, அதிமுகவிலிருந்து ops, வைத்தியலிங்கம் போன்றவர்களை நீக்கியதும் செல்லாது என தொடர்ந்து பல்வேறு வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இந்த சிவில் வழக்குகள் அனைத்தையும் விரைந்து விசாரித்து ஒரு முடிவை அறிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. நீதிமன்றமும் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இதுபோன்ற சூழ்நிலையில் எடப்பாடி பழனிச்சாமி தரப்பு அதிமுகவினுடைய உட்கட்சி பிரச்சனையில் தலையிட தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இல்லை, மேலும் தேர்தல் ஆணையம் இதனை விசாரிக்க கூடாது, அதற்கு ஒரு இடைக்கால தடையை வழங்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்கள். இதன் அடிப்படையில் நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. இந்த விசாரணையில் எடப்பாடி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிச்சாமி தேர்வு செய்யப்பட்டது செல்லும், இவருக்கு ஆதரவாக 61 சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளார்கள். அதிமுகவின் மொத்த சட்டமன்ற உறுப்பினர்களே 65 பேர்தான். இதே போன்று அதிமுகவின் பொதுக்குழு, செயற்குழு என அனைத்துமே எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக உள்ளார்கள். மேலும் அதிமுகவின் 99% மாவட்ட செயலாளர்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக உள்ளார்கள். பொதுக்குழுவை கூட்டியதிலோ அல்லது அவர் தலைமை பொறுப்பிற்கு வந்ததிலோ எந்த விதமான தவறும் இல்லை என வாதிட்டார்கள். மேலும் இது ஒரு உட்கட்சி பிரச்சனை, இந்த உட்கட்சி பிரச்சனையில் தேர்தல் ஆணையம் தலையிடக்கூடாது எனவும் கேட்டுக்கொண்டார்கள். நீதிபதிகள் இதனை கேட்டு பின்பு தேர்தல் ஆணையத்திடம் இது பற்றி விளக்கம் கேட்டார்கள். தேர்தல் ஆணையம் இந்த விவகாரங்களில் தலையிடலாமா வேண்டாமா என்பது பற்றி இதுவரையிலும் முடிவு செய்யவில்லை என குறிப்பிட்டிருந்தார்கள். நீதிபதிகளோ இது பற்றி மிக விரைவில் எங்களுக்கு பதில் அளிக்க வேண்டும் என்றும், மேலும் இந்த வழக்கு விசாரணையை பிப்ரவரி 12ஆம் தேதிக்கும் ஒத்தி வைத்திருந்தார்கள். அதற்குள்ளாக எடப்பாடி பழனிச்சாமி எப்படியேனும் இரட்டை இலை சின்னத்தை கைப்பற்ற தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்காது என்று கூறிய பின்புதான் இந்த வழக்குகள் தூசு தட்டப்பட்டு வேகமாக விசாரணைக்கும் வந்தது. எனவே எடப்பாடி பழனிச்சாமி மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியை அமைத்தால் இந்த வழக்குகள் அனைத்தும் நீர்த்து போக செய்து விடுவார்கள். எனவே எடப்பாடி பழனிசாமியின் மகன் மிதுன் அவர்கள் அண்ணாமலையின் மூலமாக மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இந்த பேச்சுவார்த்தையின் பொழுது எடப்பாடி பழனிச்சாமி தரப்பிலிருந்து இரட்டை இலை சின்னத்தை அதிமுகவிற்கு வழங்க வேண்டும், எடப்பாடி பழனிச்சாமி தலைமை பொறுப்பிற்கு வந்ததில் எந்தவிதமான சிக்கல் இல்லை என்பதையும் உறுதி செய்ய வேண்டும், மேலும் நீதிமன்றத்தில் உள்ள வழக்குகள் அனைத்தும் எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக மாற்ற வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டதாகவும், அதற்கு அமித்ஷா அவர்களோ இவை அனைத்தும் நடைபெற வேண்டும் என்றால் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க வேண்டும், மேலும் பாரதிய ஜனதா கட்சி கேட்கக்கூடிய தொகுதிகளையும் தர வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டதாம். தற்பொழுது அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வெங்கையா நாயுடு அவர்களினுடைய இல்ல திருமண விழாவிற்கு வந்திருந்தார். அப்பொழுது எடப்பாடி பழனிச்சாமி அவரை சந்திக்க முயற்சி செய்ததாகவும், ஆனால் அமித்ஷா எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க விரும்பவில்லை என கூறிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இது பற்றி விசாரித்த போது அமித்ஷாவை ரகசியமாக சந்திக்க எடப்பாடி பழனிச்சாமி திட்டமிட்டிருந்ததாகவும், ஆனால் அமித்ஷா ரகசிய சந்திப்பை விரும்பவில்லை என்றும் கூறப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிச்சாமி மிக விரைவில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியை அறிவிக்க வேண்டும், இதை எதையும் செய்யாமல் எதற்காக என்னை வந்து பார்க்கின்றார், நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்பதை எடப்பாடி பழனிச்சாமி கூற முடியாது, எங்களது நோக்கம் என்ன என்பது குறித்து அனைத்தையும் அவரது மகனிடம் கூறிவிட்டோம் என காட்டமாக அமித்ஷா பதில் அளித்ததாக கூறப்படுகிறது. நன்றி.